இழுக்கு பண்ணுறீங்களா? வெருகல் பாலம் தற்போது நீரில் மூழ்கியுள்ளதால் கேவலம் வந்து இறங்கிட்டாங்க. ஆட்கள் இருக்கிறாங்களோ சொல்லி தெரியல. இது வந்து ரோட்ல நிக்கி இப்போ வந்து இடம் தான் ஆபத்தான இடம். டேய் இருக்குதுடா டேய். வணக்கம், தமிழோடு தரணி எங்கும், இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் கேஜே திவா. ஓகே, இப்போ நீங்கள் நான் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பிரதானமான ஒரு மெயின் ரோட், அதாவது ரிங்கோவிலிருந்து பெட்டிகுலோ வாரன்னு சொல்லி சொன்னால் வெருகல் பகுதியில் இருக்கிற ஒரு மெயின் ரோட். இந்த ரோட்டில் தான் ஒவ்வொரு தடவும் வெள்ளம் வந்தால் வந்து பாதிப்பு அடைஞ்சு கொண்டு இருக்கிறது. நாங்களும் சொல்லியிருந்தோம், எங்களோட ஏரியாவில் வந்து வெள்ளங்கள் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வந்து கண்டிப்பாக வெருகல் பக்கம் போய் பார்த்து அங்கால பக்கமும் ஏதாவது உதவி தேவைப்பட்ட, ஏன்னா ஒரு வருஷம் நாங்கள் வந்து அங்கே போய் உதவி செய்கிறோம். நாங்கள் அப்போ உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக அதை செய்வோம். அதை தாண்டி வந்து முக்கியமாக வந்து யாழ்ப்பாணம், ரிங்கோ, மன்னார் அந்த சைட் போய் இங்கே வரையலாமல் வந்து அவதிப்படுற நிறைய பேருக்கும், அதை தாண்டி பெட்டிகளோவிலிருந்து ரிங்கோ சைட் போகிற நிறைய பேருக்கும் வந்து இப்போதைக்கு யோசனையாக இருக்கும், சம்டைம் இதால் போகலாமோ போயிடாதோன்னு சொல்லி. அப்போ அதுக்காக தான் எங்களுக்கும் ஒரு முக்கியமான வேலை இருந்தாலும் நாங்கள் இந்த சைட் பக்கம் வந்து நாங்கள் இதை பார்க்குறதுக்காண்டி பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஓடி போகலாம், ஆனால் அங்கால பக்கம் வந்து தள்ளி கொண்டு தான் போகணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எந்த அளவுன்னு சொல்லி தெரியலை. இப்போ அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன் வந்து, இப்போ நான் நிற்கிற இடம் வந்து நீங்கள் பார்த்தா ஆற்றுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஆறு இல்லை ரோடு. இதுதான் வந்து ஷோர்ட் போமா சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பாருங்க, இந்த பாதை தான் மெயினாக பாதிக்கப்படுற பாதைன்னு சொல்லி சொல்லலாம். வந்து தண்ணி அதிகமாக இப்போ கொஞ்சம் நீர்மட்டம் குறைஞ்சிட்டுன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா எல்லா இடங்களையும் வந்து நீர் வடிஞ்சு கொண்டு போகிறதாலையும் மழை வீழ்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கிறதாலையும் வந்து அப்போ வந்து மற்ற டைமுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மழை டைமில் இல்லை இன்னும் ஒரு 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 4-5 நாளைக்கு முந்தி நம்ம இந்த ரோட்டுக்கு வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுட்டு இந்த வெள்ளை கட்டுகள்லாம் தெரிஞ்சிருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி போயிருக்கும்னு நினைக்கிறேன் இதால் வந்து. ஸோ என்ன அந்த அளவுக்கு பாதிக்கப்படுறது. அப்படி போனால் கண்டிப்பாக வந்து இதால் ஒருத்தருமே பயணம் செய்யலாம். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பயணம் செய்யலாம், ஆனால் முன்னுக்கு வந்து தள்ளி கொண்டு தான் போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ உண்மையாக வந்து இங்கே வார இதை தாண்டி அங்கால இருக்கிற பாதையில், அதாவது பெட்டிக்குள்ள இருந்து வார பாதையில் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காண்பிச்சிருக்கேன். ஆனால் தாண்டி நான் சேஃபாக தான் பயணம் செய்கிறேன். அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நிற்கிற பாதை வந்து இந்த இருக்கு. உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த இருக்கிறது வந்து முக்கியமாக ரிங்கோ சைட்லேருந்து வரதோ இல்லை கொழும்பு சைட்லேருந்து வரந்தாலும் வந்து ஸோ இதை கடந்து போகிறது இங்கே வந்ததுக்கப்புறமா தான் நமக்கு ஒரு பெட்டிக்குலோவுக்கு என்டர் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும். இது வந்து அந்த நாவலடி சந்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதுக்கு இஞ்சால் அப்படி போனால் அது வந்து அதில் முன்னுக்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்க. வெருகல் பாலம் தற்போது நீரில் மூழ்கியுள்ளதால் வாகனங்கள் அதற்கு அப்பால் செல்ல முடியாது, அதாவது வெருகலுக்கு அங்கே வந்து போக இயலாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. போய் பார்ப்போம் உண்மையிலே வந்து எது வரைக்கும் போகலாம். அதை தாண்டி அங்கால வந்து எப்படி மக்களோட நிலைமை இருக்குன்றதை வந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் தான், வாகரை துயிலும் இல்லம். நான் இங்கே வாரத்துக்காக தான் இங்கே சைடில் பக்கம் ஜோதிச்சிருந்தேன். நான் வந்து ஆனால் உண்மையிலே மழை காரணமாக வரையலாம் போச்சு. ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் ஒன்றுமே இல்லை, தண்ணி எல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, வத்தி நார்மலாக தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கல்லறை மாதிரி வந்து அந்த மண் வந்து இப்படி குமிச்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது கிழக்கு மாநிலத்தில் ஒரு பெரிய துயிலும் இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போன வருஷம் எல்லாம் நினைக்கிறேன், போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் இந்த ஏரியாக்குள்ள தான் நாங்கள் அந்த நிவாரணம் எல்லாம் வந்து கொடுத்தனாங்க. இது வந்து அந்த முன்னுக்கு இருக்கிற வீடுகள் தான் வந்து தாழ்றது. எப்படியும் கட்டாயம் நார்மலாக அந்த மாரி காலத்தில் எப்படியும் தாழும் வந்து இந்த இருக்கிற வீடெல்லாம் பாருங்க சும்மா கேட்டு. ஸோ இந்த வீடெல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட அரை மட்டத்துக்கு, வீட்டு அரை மட்டத்துக்கு தண்ணி நின்றுருக்கு. கண்டிப்பாக இந்த ஏரியாலாம் தாழ்றது. இதுக்கு அங்கால வந்து இருக்கிற ஏரியாவில் தாழாது. இதெல்லாம் நானும் பிற நானும் போனதில் வந்து உள்ளே நடந்து போய் அந்த தண்ணிக்குள்ளே நான் போய் நாங்கள் உங்களுக்கு வீடியோ காட்டியிருப்போம். இப்போ இவங்களெல்லாம் வந்து அந்த ஸ்கூலில் வந்து இருக்கிறாங்களாம். நாங்கள் போய் பார்த்து நாங்கள் அந்த ஸ்கூலில் அவங்கள இருக்கிறவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறாங்களோ. இப்போ எல்லாம் நிவாரணம் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்கு. உண்மையாக வந்து ஒரு வருஷமும் இல்லாத மாதிரி வந்து இந்த வருஷம் நிறைய பேர் வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அண்ட் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து பாதிக்கப்படாத ஏரியாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து மற்றவங்களுக்கு உணவாக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற அத்தியாவசிய தேவைக்கான அந்த பொருட்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களால முடிஞ்சதை வந்து கொடுக்குறாங்க. அதை தாண்டி வந்து நிறைய நிறுவனங்களால் வந்து பொருட்கள் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை கொண்டு கவர்மெண்ட் மூலம் கொடுத்து, டிஎஸ் ஆஃபீஸ் மூலம் கொடுத்து அதை கொண்டு அவங்க இப்படி பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட கொண்டு சேர்க்கிற மாதிரி எல்லாம் வந்து செய்கிறாங்க. ஸோ உண்மையிலே அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அண்ட் உண்மையாக ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு தெரியும், தண்ணி வந்தால் இங்கே வேர்கடல ஏரியா தான் நிறையவே பாதிக்கப்படுறது. பாவம் இங்கே இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்து அதில் முன்னுக்கு போட்டு இந்த போட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து போயிடலான்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது அந்த வேர்கள் பாலம். உண்மையிலே எப்படி இருக்குது நிலவரம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த இங்கால இருக்கிற அந்த பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் வந்து ரெண்டு வந்து இந்த டைம் இல்லாத மற்ற டைம்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ரோட்டால் போகிற வாகனங்கள்ட்ட எல்லாம் மறைச்சி காசு இருக்கிறதா இருக்கட்டும், அதை தாண்டி வந்து ஏதாச்சும் ஒரு பழங்கள் அப்படி இப்படி விற்கிறதா இருக்கட்டும், இந்த ஏரியாக்கள் ரெண்டாக செஞ்சு கொண்டிருப்பாங்க. இந்த இதில் நாங்கள் கூட நேரத்தோட அந்த வீடியோக்கள்லாம் வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. அதை தாண்டி வந்து கவர்மெண்ட் மூலம் சொல்லி அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்க, ஏன்னா சின்ன பிள்ளையில வந்து கண்டிப்பாக இப்படியான இதுகளில் ஈடுபடுத்தக்கூடாதுன்றதுக்காக வந்து அது கவர்மெண்ட் மூலம் இதெல்லாம் நடவடிக்கை எல்லாம் எடுத்தவங்க. சரி, இந்த இடத்துல எல்லாம் உண்மையிலே போக முடியாத நிலையில இருந்திருக்கும். அப்படி என்ன தெரியும், நாங்கள் போன தரம் தண்ணிக்குள்ளார வந்து தான் இந்த நிவாரணம் எல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்து போயிருந்த நாங்கள். ஸோ சரியான ஒரு ஆபத்தான ஒரு ஏரியா இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வந்து எப்படியும் கடுமையாக நின்றுருக்கும் இந்த ஏரியாவில். அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எல்லாம் அந்த லந்தெல்லாம் வந்து வெளியில் கிடக்கு. கொஞ்சம் நார்மலாக வந்து வளமைக்கு திரும்புது எல்லாமே. ஆனால் வந்து கண்டி சைட் பக்கம்தான் உண்மையிலே இப்போ வரைக்கும் கொஞ்சம் பாதிப்படைஞ்சு கொண்டு இருக்கு. ஆனால் இப்பயும் அரசாங்கத்தின் மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் வந்து சொந்த இடங்களுக்கு போக வேண்டாம்ன்ற மாதிரி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மஞ்சள் கொடி வந்து எவ்வளோ தூரத்தில் உயர்த்தி வந்து குத்திருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த அளவுக்கு தண்ணி வரும் இந்த ஏரியாவெல்லாம் வந்து அடிச்சிட்டு போகிறதுக்கு. ஸோ அதுக்காக வந்து இந்த கம்பை சைடில் அப்படி குத்தி வச்சிருக்காங்க. எல்லாம் வடிஞ்சு ஓடிட்டு மேலே தண்ணி. வெறுகளுக்கு அங்கால வந்து ஒரு ஏரியா ஒன்று இருக்கு. அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் ஒவ்வொரு வருஷமும் பாதிக்கப்படுறவங்க. இப்போ இந்த தரம் நான் அந்த மக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. எங்கே சொல்கிறேன், அந்த ஸ்கூலில் வந்து இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட கேட்டேன். நார்மலாக தண்ணி வரைக்குள்ளே வந்து இந்த தரம் அவங்கள அதுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்து இங்கே இந்த ஸ்கூலில் விட்டுட்டாங்களாம். அப்போ கொஞ்சம் சேஃபாக இந்த தரம் ஒரு பிரச்சனையும் இல்லையாமன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தவங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதான் வந்து வெருகல் பாலம். நாங்கள் ஒவ்வொரு தரமும் வந்து காட்டியிருந்தோம். போன தரம் இந்த இடத்துல நாங்கள் இறங்கி போயிருந்தோம். நாங்கள் இதை பாருங்க, தண்ணி போகிற வேகத்தை வந்து இதில் வந்து அதிகமாக தண்ணி வந்தால் கிட்டத்தட்ட இந்த உயர மட்டத்துக்கு வரும், அதாவது இந்த பாலம் மட்டத்துக்கு வரும். நாங்கள் போன வருஷம் இந்த ஏரியாவில் வந்து அந்த நிவாரணம் கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் போய் காட்டியிருந்தோம்னா ஒவ்வொரு தரமும் இந்த வீடு பாதிக்கப்படுறது தான். இந்த ஏரியாவில் இருக்கிற வீடு வந்து பாதிக்கப்படுறது தான். இந்த மரம் வந்து காற்றுக்கு விழுந்திருக்கு அப்படியே ஃபுல்லாக. அதை தாண்டி அந்த வீட்டுல மட்டத்தை பாருங்க, தண்ணி வந்து எவ்வளோ தூரத்துக்கு நின்றுருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து வத்திட்டு தண்ணி வந்து, ஆனால் வந்து இப்போ இதில் உள்ள ஆட்கள் இருக்கையில இப்போ இவங்கெல்லாம் அந்த ஸ்கூலில் கொண்டு வச்சிருப்பாங்க. அதை தாண்டி அப்படி இல்லைன்னா அந்த அங்கே முன்னுக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே கொண்டு வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு தடவும் வெள்ளம் வந்தாலும் இல்லை மாரிகாலம் வந்தால் பாதிக்கப்படுற ஒரு ஏரியா இந்த ஏரியான்னு சொல்லி சொல்லலாம். கோழி கூட பாருங்க, கோழி கூட அப்படியே தாண்டு போய் தானே.
உண்மையாக ஒரு ஆபத்தான ஏரியா இது வந்து. ஏனெண்டா இதில் இந்த பாலம் தானே, இந்த பாலத்தை கடந்த தண்ணி வரைக்கும் வந்து கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடாது, இந்த இடத்தை விட்டு போகணும். இப்போ இஞ்சால ஏரியா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு இஞ்சால வந்து ஒரு கிராமமே இருக்குது. ஒரு நிறைய பேர் ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களும் அந்த இப்படி இது வந்தால் கண்டிப்பாக வந்து நார்மலாக வெள்ளம் வரைக்கும் வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க. அதுக்கப்புறமா கூட்டி கொண்டு தான் அந்த ஸ்கூல்லாம் வந்து விட்டுருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கால சைடு வந்து போய் பார்க்கலாம். இது என்ன கட்டடம்னு சொல்லி தெரியல, ஏதோ ஒரு கவர்மெண்ட் கட்டடம் போல இருக்கு. அதெல்லாம் வந்து அப்படியே தாண்டு போயிடுச்சு. நார்மலாக தான் தண்ணி நிற்கி, இப்போ வந்து தண்ணியெல்லாம் ஓடிச்சு. இதால தான் அந்த ஊருக்கு போகிற வழி வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கால தான் வந்து போகலாம். இதால போகலாமா அண்ணா? இப்போ இங்கெல்லாம் போகலாம். அங்கே ஒரு பக்கம் ஆக்கள் இருக்கிறாங்களா? ஒருத்தருமே இல்லை. எங்கே இருக்காங்க? அந்த ஸ்கூலில் இருக்காங்க. அங்கெல்லாம் உங்கள்ட்ட வீடு எல்லாம் இருக்கா? அரை மணி தண்ணி நிற்கி அப்படியா? ஆக்கள் ஏரியா இஞ்சால பக்கம் வந்து உங்களை வந்து போயிடாது. அந்த வெள்ளம் எல்லாம் அழிஞ்சு ஓடின பிறகுதான் வந்து அவங்கள அந்த அவங்களோட வீடுக்கு திரும்பலாம். இதான் அந்த போகிற வழி. அவங்கள வந்து போகவே இல்லாது. வெறுகல் கோயிலோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்குண்டு. எவ்வளோ தண்ணி வடிஞ்சு ஓடியும் ஆனால் இங்கே அப்படியே நிற்கிறாப்பா. ஆற்றுக்கு நடுவில் கோயிலை கொண்டு கட்டுற மாதிரி இருக்கிறேன். அம்மா போவே இல்லை அவளோட இங்கே எப்படி இருக்குன்னு வெறுகல் கோயில். எனக்கு தெரிஞ்ச கோயிலுக்குள்ள தண்ணி போயிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து குறைஞ்சிருக்கு. தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு இப்போ கடலுக்கு. ஃபுல்லாக தாண்டிட்டு இப்போ எந்த மட்டும் தண்ணி நிற்கணும் தெரிஞ்சு அந்த சைடு கிணறு அங்கே சும்மா நீ காட்டு கிணத்து கொட்டு வரைக்கும் தண்ணி நிற்கி. இப்போ எனக்கு தெரிஞ்ச இந்த தண்ணி வரைக்குள்ள வந்து அப்படியே தாண்டிருக்கும் நினைக்கிறேன் ஃபுல்லாக. இங்கே பக்கம்லாம் அந்த வீதியோரங்களில் தண்ணி இல்லை. அப்படியும் இந்த வீதிகள் மறைக்கப்பட்டதால வந்து வாகனங்கள் போகிறது வந்து பெருசாக அடிபட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கே அளவுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு ஓரளவு ஓகே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வெறுகல் கோயிலில் தெரியும் உங்களுக்கு, நார்மலாக தண்ணி வந்தாலே எப்படியும் இங்கே பக்கம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுரும். ஒவ்வொரு தடவும் வந்து நாங்கள் வெறுகல் பக்கம் வந்து வந்து நிறைய பேருக்கு இந்த நிவாரண உதவிகள் வந்து செய்கிறது.
அப்போ இந்த தரம் வந்த நாங்கள். ஆனால் ரோட்டில் வந்து பெரிய அளவில் தண்ணி இல்லை. ஆனால் கோயில் எல்லாமே வந்து தாண்டிட்டு போக இயலாது. இப்போ இதில் வந்து எது பாதை எது பள்ளம் மட்டும் தெரியாது. பள்ளம் ஏரியா எது பள்ளம்னு சொல்லி தெரியாது. ஸோ இந்த அளவுக்கு போகவே இயலாது. அந்த தெரிறது வந்து கிணறு பாருங்க, கிணத்து மட்டுக்கு வந்து தண்ணி போய் கொண்டிருக்கு. கோயிலுக்குள்ளே ஏறி இருக்கும். இப்போ ஓரளவு வந்து குறைஞ்சிருக்கு. இந்த பக்கம் சைடு வந்து தண்ணி வடிஞ்சு கொண்டு மோதுவாரம் வட்டிருக்க நினைக்கிறேன், கடலுக்கு வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ நாங்கள் இங்கே தான் வந்து நாங்கள் வார வழியில் ஏரியாக்கள் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக காண்பிப்பேன். வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. இங்கே பக்கம் அதாவது ரிங்கோவிலேருந்து பெட்டிக்குள்ள சைட் பக்கம் வரலாமோ அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இப்போத்தைய நிலைமை வந்து எப்படி இருக்குன்றது எல்லா விஷயங்களையும் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். உண்மையிலேயே வெளிநாட்டில் இருந்து கொண்டு நிறைய உறவுகள் வந்து இங்கே அவங்களோட குடும்பங்களை மிஸ் பண்ணி கொண்டு அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஆவலாக இருப்பீங்க. அதுக்காக தான் நான் இந்த காணொலியை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக எப்படி எப்படி வீடியோகள் எடுத்து போட முடியுமோ நாங்கள் அதை வந்து செஞ்சு கொண்டு இருக்கிற நாங்கள் அதை செய்கிறோம். அதையும் தாண்டி முக்கியமாக வந்து இங்கே கட்டாயம் உதவிகள் தேவைப்பட்ட நேரடியாக பார்த்துட்டு செய்யலாம்ன்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ என்ன விஷயமா எல்லாத்தையும் வந்து வீடியோவில் பார்க்கலாம். அதிகமாக வந்து பாதிக்கப்படுறேன்னு சொல்லி சொன்னால் இந்த வீதி தான். நாங்களும் போன நேரம் நானும் டசாலியும் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே அளவுக்கு மறையெல்லாம் மாட்டுப்பட்டு நின்றது இந்த பாதையால் தான். இந்த பாதையை கடந்து வந்து போயிடலாமே இருந்தது. ஏன்னா அவ்வளோ தண்ணி போய் கொண்டு இருந்தது. அப்புறம் எங்களை காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் இப்போ வந்து தள்ளி கொண்டு விட்டு இருந்தவங்க இஞ்சால பக்கம் அவங்களா இப்பயும் அதில் தண்ணி போய் கொண்டு இருக்கு. போகலாமா அப்புறம் இஞ்சாலே போகலாமா? போகல. அந்த வாராங்களா போய் போகலாமாடா? அவங்க வரட்டும் பாப்போம். இந்த ரோடு தான் கடுமையாக பாதிக்கப்படுறது. இதெல்லாம் அந்த போக்குவரத்து எல்லாம் வந்து தடப்படுறது. அந்த வீதியாக இப்பயும் பாதிக்கப்படுதான் இருக்கு. போகல பாருங்க. டேய் போகலாமா? இழுக்குதா? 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 போகலாமா?
போகலாம்,
எவ்வளவு? முன்னுக்கா அந்த முன்னுக்கு ஆட்டோவை தள்ளி கொண்டு வராங்களா? பாத்தியா? என்ன நீ போகலாமோ?
போய்க்க மாட்டேங்க, உருட்டி போங்க. ஓடி போனா உங்களை இழுக்கும்.
இழுக்க பண்றீங்களா?
வேற இதுக்கும் நீங்க தள்ளிட்டு போறது இல்லை. என்ன
கொஞ்ச தூரம் ஓடி வா, உங்களுக்கு அதான் பயமா இருக்கு. இழுத்துட்டு கொண்டு போய் தண்டா ஒண்ணுமே செய்யலாது. இந்த இடத்துல போன நேரம் ஃபுல்லாக தள்ளி கொண்டு விட்டவங்க எங்களோட காரை. இப்போ ஓரளவு நூலை ஓடி பார்ப்போம், இழுத்தா ஒன்றும் செய்யலை. ஏன்னா 2-3 பைக்கு தானே போயிட்டு அதை பார்த்து தான் நானும் போய் கொண்டிருக்கேன். இதை விட ஒரு பணிவான பைக்குகள் தான் போனதால அப்போ நம்மளோட பைக்கை கொண்டு போகலாம் தானே என்ற ஒரு நம்பிக்கை.
இதில் வந்து ஒரு பெரும் சிரமத்துக்கு மத்தியில தான் மாற்றுறவங்க இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள். அண்ட் இந்த போக்குவரத்தை பயன்படுத்தி கொள்கிற எல்லாருமே வந்து பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. விளங்கனே
போகணும்.
ஓ உண்மையாவா?
தள்ளி தான் போகணும் ஆனந்த. ஓ உண்மையாதான்.
என்ன தள்ளி கொண்டு தான் போகணுமாண்டா? உருட்டி தான் போகணுமா? ஐயா போகலாமா?
அதுல கொஞ்சம் பிடிக்கும் மேம்.
ஆ
அவடத்துல கொஞ்சம் அங்கால சைட்ல நீங்க போகணும், இங்கால வரக்கூடாது.
இந்த சைட்டானோ
அங்கால சைட்டுக்கு தான் போகணும். அவடத்துல அந்த தண்ணி தயிர இடத்துல கொஞ்சம் பிடிக்கும்.
உருட்டிட்டு போக சொல்றீங்க இல்லாட்டி ஓடு.
இல்ல நீங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க யானே ஸ்டார்ட் மட்டும் நிப்பாடியாங்க.
ஆ பயமுறுத்தாட்டுறீங்க.
அந்த தண்ணி குடிக்குது அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா போனீங்கன்னா சரி.
ஆமாம்.
அந்த இடத்துல கொஞ்சம் இவ்வளவு பரவாயில்லம்மா. அந்த ரெண்டு குண்டு இருக்கு, ரெண்டு குண்டும் ஒரு ரெண்டு கையோடவுக்கும் கொஞ்சம் பார்த்து போனீங்கன்னா சரி.
ஆ ஓகே. நீங்க உருட்டி தான் வந்தீங்க.
இல்லைன்னா ஸ்டார்ட் விடாம இது சைலஞ்சர் உயரம் தானே, கவனமா கொண்டு வாங்க.
ஆ ஓகே ஓகே சரி ஓகே நன்றி.
போட்டாங்க ஸ்டார்ட்டை மட்டும் நிப்பாட்டாங்க.
என்னடா அவ்வளோ பயமுத்தாட்டிட்டு போறாங்க. தேவையெல்லாம் வந்து இறங்கிட்டாங்க. இந்த இடம் தான் ஆபத்தான இடம். டேய் இருக்குதுடா டேய், இந்த அளவுக்கு பார்த்தியா? உண்மையை தான் அடுக்கு ரெண்டு அடுக்கு விட்டா சரி. எல்லாரும் போலீஸ் வராங்க, பிரச்சனை இல்லை. என்னென்னாலும் காப்பாற்றுவாங்க. அம்மா தலை இது என்ன எப்படி தாண்டி தண்ணி அது? இந்த வாகனங்கள் வரக்கூட போகக்கூடாடா. வாகனங்கள் வரக்கூடாதுன்னா அலை வந்து இன்னும் பெருசா வரும். முளைத்தல நாங்க சுனாமிலேயே வண்டி ஓடினாங்க. எப்படி அதே
ஒரு அதுக்கு கத்துன வாய் சத்தம் கேட்டு சுனாமி கதை வைக்க.
அம்மா சுனாமிலே வண்டி ஓடினாங்க. எந்த அளவுக்கு தண்ணி வந்து ரஞ்சு வர்றா இறங்குடா. இப்ப இன்றைக்கு தான்டா சேவிச்சு பண்ண பைக்கு. அம்மா பார்த்தா வந்தான்டா கதை முடிஞ்சு. எந்த அளவுக்கு தண்ணி இங்க உழவுறதுக்கு தண்ணி நிற்கிறாப்பா.
செயின் எல்லாம் தண்ணி ஏறுது. சரி நெருப்பு கதை. இந்த பாதை, பாதையில பேர் என்ன?
இது பெரியல்.
பெரியல் பிரதான பாதை.
ஓ
இப்போ நேரத்துறை வந்து இதெல்லாம் போயிடாம இருந்ததா? இன்னும் வந்து நேற்றுலாம் வாகனங்கள் போனதா?
ஓ ஓ இல்லை இல்லை.
நேற்றுலாம் ஃபுல்லாக போகல, இன்றைக்கு தான் போகுதா வாகனம்? ஒவ்வொரு தடவை இதே நிலைமை தான்.
அவள் அது வந்து தண்ணி தண்ணி மட்டும் தண்ணி.
விளங்கலை அங்கே முன்னுக்கு வரைக்கும் நின்று தானே இப்போ குறைஞ்சிது.
ஓ தண்ணி இப்போ போகலாம்.
ஒரு ரெண்டு இடத்துல வந்து இழுக்குது. உண்மையிலே வந்து பாருங்க, ஆழத்தை நான் காட்டி நான் வந்து கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு காலை இப்படி தூக்கி இப்படி மடக்கி தானே வைக்கிறேன். அப்போ இந்த அளவுக்கு வந்துட்டா எவ்வளோ ஒரு தண்ணி நிற்க சொல்லி பாருங்க. ஸோ உண்மையாக வந்து சேஃப் இல்லை தான், கொஞ்சம் பார்த்து போகணும். ஆனால் ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்துட்டேன், பிரச்சனையே இல்லை. உயரமான கொஞ்சம் மைக்குன்றதால கொஞ்சம் பரவாயில்ல. அங்கால பக்கம் தண்ணி எங்கே நிற்கி?
இல்லை, தண்ணி இருக்குதா அவ்வளோ இல்லை, போகலாம்.
இனி பிரச்சனை இல்லை. அங்கால பக்கம் இப்போ தண்ணி நிற்க, ஆனால்
தண்ணி இருக்கா அவ்வளோ இல்லை, சும்மா.
நார்மலாக சப்பு தண்ணி. ஓகே ஓகே, இதான் வந்து ஒரு முக்கியமான பாதை என்ன. ஸோ அப்போ இன்றைக்கி பஸ் எல்லாம் போனதா?
ஓ
இப்போ உங்களோட வீடு எங்கே இருக்குது? இஞ்சில் அவங்களோட வீட்டில் பாதிப்பு ஒன்றும் இல்லையா?
தண்ணி இல்லை இல்லை.
வெள்ளங்கள் வந்து ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இல்லை. அப்போ இந்த ஏரியா மட்டும்தான் பாதிக்கப்படுறது. இது வந்து எந்த குளத்துலேருந்து வர தண்ணி அது?
ஆ இது இந்த இது 3-4 குளம் இருக்குது.
எந்த குளத்துலேருந்து வர தண்ணி? அந்த தெரியாது என்ன.
பெரிய இது 3-4 குளம்.
ஒவ்வொரு வருஷம் நான் போன வருஷம் இதால் வந்து, நான் போன வருஷம் இதே மாதிரி தான் இருந்து இந்த உங்களோட வீடு இருக்க காட்டு ஃபுல்லாக இந்த வீட்டில் தண்ணி வருது தண்ணிக்கு.
எப்படி வீடு தனியாக எல்லாம் இந்த இது எல்லாம் இருக்கிற வீடு
தண்ணி நிவாரணங்கள் இன்னும் தரலையோ கவர்மெண்டால்?
இல்லை ஒன்று இல்லை, ஒன்று இல்லை.
என்ன நீங்கள் பார்த்தீங்களோ? எனக்கு தெரிஞ்ச இந்த வெள்ளங்கள் 10 வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கால ஏரியாவில் ஒருக்க போய் பார்ப்போம் அங்கால எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த நார்மலாக எத்தனை பஸ் போய் கொண்டு இருந்து? நிறைய பஸ் வருது, வளமையாக போகுதா இல்லாட்டி
ஓ அது
பிரச்சனை இல்லை. இதை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கிராமிய சுகாதார நிலையம் மாவடிச்சேனைன்னு சொல்லி போட்டிருக்கு. ஃபுல்லாக அது தண்ணி தண்ணிக்கு இப்போ மாவடிச்சேனை இந்த ஏரியாவில் பேர்.
பெரிய மாவட்டம்.
இப்போ இங்கே பக்கம் ஆக்கள்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்ட மாதிரி இல்லையா? அப்படி இல்லை, பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ இன்னொரு பாதை இருக்குது, அதை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுலேயும் தண்ணி நிற்கிது அங்கே வேறப்பா, அதுலேயும் தண்ணி நிற்கிது அங்கே. இந்த ரெண்டு இடம் தான் பாதிக்கப்படுறது. ஏன்னா இந்த ரெண்டு இடம் வந்து அந்த பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அது உயரம் இல்லை, பனிவு. இந்த ரோட்டை விட இல்லாமல் அது வந்து பணிவு. அப்போ அதெல்லாம் தண்ணி வந்து க்ரோஸ் பண்ணுறது மேலால் அதிகமாக தண்ணி வருமானா அதில் க்ரோஸ் ஆகும். ஆனால் அதை விட இது கொஞ்சம் பிரச்சனை இல்லையா இப்போன்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. பிரச்சனை இல்லை, இது வந்து நார்மலாக தான் போகுது, போகலாமன்ற மாதிரி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது இந்த வீடெல்லாம் பாருங்க எவ்வளோ மட்டத்துக்கு தண்ணி நிற்குன்னு சொல்லி. இப்போ இங்கெல்லாம் வந்து ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரியலை. ஆனால் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. கிட்டத்தட்ட அரை மட்டத்துக்கிட்ட தண்ணி வந்திருக்கு. வீடுகள் ஒருத்தருமே இருக்கையில் அத்தியாவசிய பொருட்களை எடுத்துகிட்டு அப்படியும் அவங்க வேறு வேறு இடங்களுக்கு தான் மாறி போக வேண்டிய நிலைமை இருந்திருக்கு. இந்த இடத்துல வந்து உண்மையில நிறைய பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது இந்த போலீஸ் அவங்க வந்து நிறைய பேரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி வந்துருக்கு. உண்மையாக அந்த நிவாரண பணியிலையும் மண் வந்து மக்களை காப்பாற்றுற பணியிலையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த ஒரு குடிசை எப்படி தான் இருக்குன்னு உண்மையில இரவையில் நிற்கக்குள்ள திடீரெண்டா அப்போ அந்த இவ்வளோ வெள்ளம் மறைக்குள்ள என்னன்றா வந்து பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. என்னடா உண்மையா இந்த இடங்கள் தான் கடுமையாக இழுக்கிற இடங்கள்றாப்பா. ஆனால் இங்கே வந்து அதில் போனதை விட தண்ணி ஓரளவுக்கு தான் நார்மலாக போய் கொண்டிருக்கு, பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. நீ இறங்கிக்க தேவையில்லடா. இதில் கொஞ்சம் இழுக்குதுன்னு சொல்லி பயமுறுத்தாண்டினவங்கள அதில் இருந்தால் டசாலி இறங்கி நடந்து போடா, நான் பின்னால் இருந்து வரேன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் வந்து பரவாயில்ல, அதை விட கொஞ்சம் ஓரளவு தான் இருக்கு. இங்கே வர எந்த அளவுக்கு தண்ணி என்ன எப்படி என்ன ஒரு மெயின் ரோட்ராப்பா இது. இங்கே மதுரையெல்லாம் உட விட்டுதுடா அவங்கள்ட்ட, மதுரையெல்லாம் உடைச்சிட்டு அப்படியே பா உடைஞ்சிட்டு அப்படியே பா. சேவிஸ் பண்ண பைக்கில் கதை முடிஞ்சு. நல்லா தண்ணி அடிச்சு என்ஜினுக்கு மேலால தண்ணி ஒதுக்கி போடாது. ஸ்டார்ட்டை விட்டால் சைலஞ்சருக்குள்ளே போயிடும் தண்ணி. ஸ்டார்ட்டை விடாமல் இருக்கிறது தான் சேஃப்டி. அப்படி நாங்கள் ஸ்டார்ட்டை விட இல்லை, இழுத்து கொண்டு வந்த ஒரு மாதிரியாக வந்து கொஞ்சம் உயரம் பண்ணுறதால பிரச்சனை இல்லை, வந்து போகலாம். இவங்களோட வீடெல்லாம் மறைஞ்சிருக்கு, கிணத்து மட்டுக்கு தண்ணி போய் கொண்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும் உங்களுக்கு. கிணறு இருக்குது பாருங்க, அவங்களோட கிணத்து மட்டுக்கு தண்ணி போய் கொண்டிருக்கு.
அது மேலே இருந்துருக்கு.
அவங்க ஓ அந்த சிவர் அடையாளம் வந்து கிணத்தை தாண்டி போயிருக்கு. இந்த தெரியுது பாருங்க உங்களுக்கு, அந்த சிவர் அடையாளம் வந்து அதில் இருக்கும். அது வரைக்கும் தண்ணி போயிருக்கு. அப்படின்னா இந்த கிணத்தை தாண்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிட்டு, அப்போ அதில் வந்து பரவாயில்ல. இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் ஒருத்தருமே இல்லை, எல்லோரும் வந்து பாதுகாப்பான இடத்துல வந்து விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். யார் இந்த வந்து கொண்டிருக்கிறாங்க? போட்டில் இதை தொடுத்து வராங்க, இன்ஜினை காணல.
எப்படி இருக்குன்னு பாருங்க. முக்கியமான ஒரு ரோடு தானே. இந்த ரோட்டால் வந்து போகல தானே, அதிகமாக வெள்ளம் வந்தால் போக இல்லாமல் பாதிக்கப்பட்டுரும். இந்த வீடெல்லாம் அவங்கெல்லாம் ஒருத்தரும் இல்லை இப்போ. ஆனால் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, வளமையை போல் வந்து திரும்பி கொண்டிருக்கு. எல்லாம் வந்து காலநிலை மழையெல்லாம் காண இல்லை பெருசாக வந்து நம்மளை உங்களுக்கு தெரியும் வெயில் அடிச்சு கொண்டிருக்கிறத பார்த்தா. ரோட்டால் படகை கொண்டு வராங்கள்டா இஞ்சரு ஜோக்க, ரோட்டால் படகை கொண்டு வராங்க. இது வந்து ரோட், மெயின் ரோட் வந்து இதால் வந்து வந்து கொண்டிருக்காங்க. இவங்க வந்து இஞ்சால பக்கம் இருக்கிற ஒரு ஏரியாவிலேருந்து வராங்களாம். அங்கெல்லாம் வந்து பெருசாக போகல. அந்த பின்பக்கம் இருக்கிற ஏரியாக்கள் நிறைய தாட்டம் இருக்குமே, அங்கால வந்து போயிடல. அது போல் இந்த அவங்க வந்து கொண்டிருக்காங்க. ரோட்டால் வந்து படகை ஏற்றுறாங்களே, எனக்கு தெரிஞ்ச மீட்புக்கு எதுவும் பயன்படுத்த போகிறாங்களோ தெரியல. எங்கே கொண்டு வரீங்களா? என்னது எங்கே கொண்டு வரீங்க? என்னது ஹெல்ப் பண்ணுறது வேலை? ஆக்களை ஏற்றுறதுக்கா? ரோட்டை கடந்து கொண்டு வராங்க. இது வந்து ரோட்டில் நிற்கி இப்போ வந்து பாருங்க, வலிக்கிட்டாங்க, போய் கொண்டிருக்காங்க. அங்கே யாரோ நிற்கிறாங்களாம், ஏற்றி வர்றதுக்காக போகிறாங்க. இந்த பக்கம் சைட்ல இருந்து வந்து இந்த ரோட்டை கடந்து தான் அங்கால போகிறாங்க பாருங்க. இந்த எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிட்டு பாருங்க இந்த வீடு எல்லாம் தண்ணி. பா கடையெல்லாம் சரி, ஒருத்தருமே நிற்கல அந்த கடைக்குள்ள எல்லாம். மிஞ்ச கடைக்குள்ள உள்ள எல்லாம் தண்ணி எல்லாம் எடுத்து கவுட்டு வச்சிருக்காங்க. உள்ள தண்ணி உள்ளுக்கெல்லாம். இந்த கிராமத்து பக்கம் போய் பார்ப்போம். இங்கே போயிடலாம் ஓரளவுக்கு.
எனக்கு தெரிஞ்சது இந்த ரோட்ல எல்லாம் வரையில்லாம தான் இருந்திருக்கும் போல. இங்கால வந்து போகவே இயலாது. அதாவது இங்கால பக்கம் இருக்கிற ஏரியால பேர் என்ன ரயாலி? முத்துச்சேனை என்ற ஏரியா இருக்கு. இங்கால பக்கம்லாம் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாதுன்ற சொல்லுவாங்களே. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நான் இங்கால வந்து போகவே இல்லை. ஸோ அதுக்காக வந்து நம்ம இதெல்லாம் வைக்க விட்டு பார்க்கக்கூடாது. சம்டைம் வந்து தாட்டா என்ன செய்ய முடியும்னு சொல்லி தெரியல. அது நாங்கள் இங்கால பக்கம் போய் பார்க்கல. அண்ட் இதான் இப்போதைக்கு வெறுகல் பக்கம் இருக்கிற நிலைப்பாடு.